ஓகேங்க சார். இப்போ சீரியல்லேருந்து நீங்கள் கேரியர் ஸ்டார்ட் பண்ணீங்க. இப்போ நிறைய ஆர்டிஸ்ட்க்கு வந்து அந்த சீரியல்லேருந்து மூவி வர்றதுங்கிறது அது அவ்வளோ ஒரு சாத்தியப்படல. பட் நீங்கள் உங்களோட பார்வை என்ன, அது எதனால் தடங்கலாம்?
என்னை பொறுத்த வரைக்கும் சீரியல் வந்து சீரியலில் ஹீரோ ஹீரோயின்ஸுக்கு தான் வந்து அந்த ப்ராப்ளம் இருக்கும்.
ம்
சீரியலில் ஹீரோ ஹீரோயின் பண்ணிட்டாங்கன்னா சினிமாவில் ஹீரோ ஹீரோயின்றது வந்து ஒரு சென்டிமெண்டலாக வந்து அவங்க சீரியல் பண்ணிட்டாங்கன்னா சினிமாவில் ஃப்ரெஷ்ஷாக போடணுன்றது இருப்பாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டுக்கு அந்த அந்த லிமிட் கிடையாதுன்னு நினைக்கிறேன். அண்ட் மோரோவர் வந்து சில இடத்துல தான் அது நடக்கும், எல்லா இடத்துலையும் அப்படி இல்லை. இப்போ நிறைய படத்தில் பார்த்தீங்கன்னா சீரியல் ஆக்டர்ஸ் நிறைய பேர் நடிக்கிறாங்க.
ம்
சில இடத்துல தான் சீரியல் ஆக்டர்ஸ் அந்த பேட்டர்ன் மாறும். ஏன்னா சீரியல் ஆக்டர்ஸ் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். அண்ட் அவங்க ஒரு நாள் 7 சீன் பண்ணுவாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான Cinema வந்து கொஞ்சம் டைம் இருக்குது.
அது
ஸோ இதுக்கு கோப்பப் பண்ணி வர சில விஷயங்கள் இருக்கும், அதனால் இருக்குமே தவிர. பட் மேக்ஸிமம் 90% வந்து உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போ கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
ம்
புதுசாக வர டேரக்டர்ஸும் சரி, பழைய டேரக்டர்ஸும் சரி.
ஓகேங்க சார். இப்போ நீங்கள் பார்க்குற டிஃப்ரெண்ட்டாக சீரியல் உங்களுக்கு ஈஸியாக ஃபீல் பண்ணுறீங்களா, இல்லை படங்கள் ஈஸியாக ஃபீல் பண்ணுறீங்களா?
இல்லை, சீரியல் வந்து ஈஸின்னு சொல்ல, சீரியல் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா வந்து ஒரு நாளைக்கு அவங்களுக்கு ப்ரெஷர் இருக்கும், ஒரு நாளைக்கு ஃபுட்டேஜ் கொடுக்கணும், சேனலுக்கு வந்து ஒரு 7 சீன் எடுத்து அமிச்சா தான் அடுத்து ப்ரொடியூசருக்கு அதில் ப்ராஃபிட்டு.
ஆமாங்க. ம்
ஸோ அந்த 7-8 சீன் கூட எடுப்பாங்க. அந்த 7-8 சீனுக்கு காஸ்டியூம் நம்ம மாற்றணும்.
ஆமாம்,
இப்போது எங்களுக்கே எப்படின்னா லேடிஸ்க்கு யோசிச்சு பாருங்கள், மற்ற ஆர்டிஸ்ட்டுக்கு. அண்ட் மோரோவர் டைலாக்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் நல்லா வந்து சிங் பண்ணிவிட்டு சினிமானா ஒரு சீன் இல்லை 2 சீன் பண்ணுவோம், டைலாகோட அவுட்புட்டும் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான் இருக்கும்.
இங்கே வந்து ப்ராம்ப்ட் எடுக்கிறதுனால நம்மளோட ஒரிஜினாலிட்டிஸ் நிறைய இடத்துல மிஸ் ஆகும்.
ம் ஓகே.
ஸோ சீரியல் கொஞ்சம் கஷ்டம் தான்.
படங்களை விட சீரியல் கஷ்டங்கள்.
படம் கஷ்டம், கஷ்டன்றது அந்த அவுட்புட் கஷ்டம், அவ்வளோதான்.
ஓகே, கண்டிப்பாக.
ஆக்டிங் பண்ணிடலாம், அது கோப்பப் பண்ணி பண்ணுறவங்க இன்றைக்கி இருக்காங்க, ப்ராம்ப்டிங் வாங்கி நிறைய நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறவங்க இருக்காங்க. இந்த கோப்பப் பண்ணாத வரைக்கும் அந்த சீரியல் கொஞ்சம் கஷ்டம்.